சார் வணக்கம் சார். இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸ் அபி கார்ஸில் எல்லாருக்குமே தெரியும். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இந்த வண்டி mahindra scorpio நேற்று வீடியோ பண்ணியிருப்போம் சார். நேற்று நைட்டு வண்டி சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சார். கஸ்டமர் வாங்கிட்டாரு. அதான் சோல்டு வீடியோ போடுறோம். ஏன்னா நிறைய கஸ்டமர் நீங்கள் சண்டே கேட்டிருந்தீங்க ஸ்கார்பியோக்காக வரேன்னு சொல்லிட்டு. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு model sir, second owner category. வண்டி நல்ல கண்டிஷனில் இருந்தது சார். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி விற்பனை ஆகிடுச்சு. இதே மாதிரி செவன் சீட்டர் வண்டி டாடா சுமோ இருக்குது சார். நாளைக்கு காலையில் தான் சார் அது வண்டி வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குவாலிஸு நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க சார். குவாலிஸ் இருக்குது, லேட்டஸ்ட் வண்டியாக இருக்குது சார். அது நாளைக்கு காலையில் வீடியோ பண்ணுற பாருங்கள். ஏன்னா பத்து பேர் போகிற அளவுக்கு குறைஞ்ச பட்ஜெட்டில் நிறைய கஸ்டமர் வண்டி கேட்டிருக்கீங்க. நாளைக்கு முதல் வீடியோ பண்ணுறோம். இன்றைக்கி சண்டே ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் இருக்குது சார். ஓன் போர்டு வண்டி தான். வெறும் அறுபத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன வண்டி சார். மாருதி குரூப்பில் கேட்டன் ரெண்டு வண்டி இருக்குங்க சார். பிளாக் ஒன்று இருக்குது, சில்வர் ஒன்று இருக்குது. ஹுண்டாய் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் இருக்குது சார். ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். அதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் வாங்க. ஒரு ஐ டுவெண்ட்டி ஒன்று இருக்குது சார். அதையும் வீடியோ பண்ணியிருக்கிறோம் ஷாப் வீடியோ மாதிரி. ஐ டுவெண்ட்டி டீசல் வேரியண்ட் வண்டி வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நேரில் வாங்க. நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சார். ஆற்காடு வந்துட்டிங்கனாக்கா கண்ணமங்கலம் கூட்டோடு புத்துக்கோயில் ஸ்டாப்பிங் சார். வந்துட்டு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். Thank you.